தளபதி தளபதி வருங்கால தமிழக முதல்வரே, வருங்கால தமிழக முதல்வரே. தளபதி சுறா படத்துல அன்னைக்கே சொன்னதான், வெற்றி கொடி ஏத்து வீசு நம்ம காத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தான் கெத்து அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டாரு.
இப்பவே பாத்துக்கங்களேன், எவ்வளோ இடையூறு பண்றாங்க. இது பண்ண வேணாம், அதை பண்ண வேணாம், இங்க வைக்க வேணாம், மாநாடு இங்க வைக்க வேணாம்.
ரொம்ப இன்னைக்கு வந்து அவர் தளபதி வந்து கட்சி கொடி ஆரம்பிச்சு இன்னைக்கு உறுதிமொழி எங்களை ஏற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிச்சு அவர் சட்டம் முதலமைச்சராக எங்களை உறுதிமொழி ஏற்க வைக்கிற மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு
குடும்ப ஆட்சி பார்த்துருப்பீங்க. அவங்க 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 அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஆட்சி அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க தான் பார்த்துருப்பீங்க. எங்களோட தளபதி ஆட்சி மக்கள் ஆட்சி, எங்களுக்காகவே வாழ போகிற ஒரு ஆட்சி.
இரநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சாலே போதும். அந்த பணத்தை விட்டுட்டு எதுக்காக அவர் இதுக்கு வரணும்னு முதல் தாட் அதை யோசிச்சாலே இதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆட்சிங்களை பார்த்துக்கிறீங்க, ஐம்பது ஆண்டு காலமாக எப்படி இருக்குன்னு ஆட்சி ஒரே ஒரு இதாக இருக்குது. புதுசாக ஒரு மாற்றத்தை உருவானா எங்கள் தளபதி தான் வரணும்.
முந்நூறுரூவா கொடுத்து தான் ஆளை கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம thalapathy vijay கட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தன்னிச்சையாக தானே முன் வந்து த சொந்த செலவில் பேனர் வைக்கிறது, கட்சி இது நடத்து எல்லாம் பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் திமுக அதிமுக அந்த நிலைப்பாடு இல்லை. முந்நூறுரூவா கொடுத்து தான் கூட்டம்.
யானை வந்து யானைக்கு பலம் அதிகம்னு சொல்லுவாங்கன்னா, அதே மாதிரி வந்து தளபதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு அதிகம் அவருக்கு. அதே மாதிரி எங்களுடைய எங்கள் எங்களை மாதிரி ரசிகர்கள், எங்கள் மகளிர் அணி பொறுப்பாளர் எல்லா இடத்த எல்லாத்தோட பவரையும் வச்சு தான் வந்து யானையினோட பலத்தை காமிக்கிறது. அந்த அதுதான் யானை போட்டுப்பாரு நினைக்கிறேன்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பனையூர் தலைமை அலுவலகத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி அந்த பாடலையும் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். எனவே அது குறித்து நாம் அங்கே இருக்க கூடியிருக்கக்கூடிய மக்களிடத்தில் நாம் அது குறித்து கேட்போம்.
தளபதி தளபதி வருங்கால தமிழக முதல்வரே, வருங்கால தமிழக முதல்வரே. தளபதி சுறா படத்துல அன்னைக்கே சொன்னதான், வெற்றி கொடி ஏத்து வீசு நம்ம காத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தான் கெத்து அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டாரு.
கொடி எப்படி இருக்கு சார்?
சார் பயங்கரமாக இருக்குது. அத்தனை பணத்தை அத்தனை கோடியை விட்டுட்டு வரக்கான மனசு யாருக்குமே இருக்காது. அத்தனை பணம் வேணாம், எங்கள் மக்கள் தான் வேணும், என்னோட ரசிகர்கள் தான் வேணும்னு சொல்லி எங்களுக்காக வந்திருக்காருன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நாங்கள் சொல்ல மாட்டோம், செஞ்சுட்டு தான் அடுத்தது சொல்ல போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்தது என் தளபதி வந்து முதல்வராக பார்க்கணும்னு ஆசை எனக்கு. அது கண்டிப்பாக இந்த ட்ரிப் நடந்துருச்சு, நடக்க போகுது. மக்கள் எதிர்பார்த்துருக்குறோம். பாட்டு ரிலீஸ் ஆச்சு, கொடி ரிலீஸ் பண்ணிட்டாரு. கொடி எதிர்பார்த்துக்கு மேலே பிரம்மாண்டமாக இருக்குது. ரத்தமும் சதையுமா இருக்கிற மாதிரி இருக்குது, வெறித்தனமாக இருக்குது கொடி பார்க்குறப்ப.
கொடி உண்மையாலுமே சொன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் வெற்றி கழக கொடியை இன்று ஏத்திட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக அரசியல் வரலாற்றிலே புது ஆட்சியை thalapathy vijay அண்ணன் தலைமையில நடக்க தான் போகுது வெற்றி கழகம். அந்த காலத்துல மன்னர்கள் எல்லாமே வாகைப்பூ வெற்றி சுடுவாங்க. அதுதான் மன்னர்களின் தளபதியா இப்போ யானையும் யானை யானை பலம் கொண்ட கட்சியை வாகைப்பூ எங்கள்கிட்ட பலமான பல பலமான படைகள் இருக்குது. அந்த வாகை பூவை மக்கள், மன்னர்கள் தான் மக்கள்னு தளபதி அப்பவே சொல்லிட்டாரு. அந்த மன்னர்கள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற்று இந்த வாகை பூ வெற்றி கொடியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜார்ஜ் கோட்டையில தமிழ்நாடு தலைமை செயலகம் மேல எங்க தளபதி விஜயனை பறக்க விட போறாரு. ஏழை எளிய மக்களுக்கு இதுவரை அரசியல் ஆட்சி இல்லாத ஒரு புது யுக ஆட்சியை தளபதி முதலமைச்சர் தான் தர போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிரந்தர மு- நிரந்தர முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். அவருக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கழக தோழர்களும் சிங்க சிங்க பெண்களும் இரவுபகல் பாராம உண்மையாக உயிராக வெயில் மழை பாராம தளபதி விஜயனுக்காண்டியும் தமிழக வெற்றி கழகத்துக்காண்டியும் வெற்றி கழகம் ஆரம்பிச்சதிலே வெற்றி அடைஞ்சிருந்து வரலாறு காணாத சாதனைகள் படைக்கும் அப்படின்னு இந்த பொன்னான நேரத்துல தளபதி விஜய் நாங்க கொடி ஏத்திட்டாரு. எங்களுக்கு வந்து வழியை காட்டிட்டாரு. மக்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியை ஏத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாலு வருஷம் வெயிட் பண்ணியிருந்தோம். எங்கள் தலைவர் அவர்கள் வந்து கொடி அறிமுகப்படுத்துவார், எங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குவாருன்னு வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த நாள் இன்றைக்கி வந்து நிறைவேறிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
செம ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்த்தோட பெஸ்ட்டாக வந்திருக்கு. நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதோட பெஸ்ட்டாக வந்திருக்கு. செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஓ, சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பியில் இருக்கும் நாங்கள். அதில் எங்கள் தலைவரை பார்த்தாலும் அதோட செம ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ பக்கத்தில் பார்த்ததே இல்லை அவரை நாங்கள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து தருமபுரி மாவட்டம் சித்தேரி ஊராட்சி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் கிளை தலைவராக இருக்கேன். இவர் கிளையிலேருந்து நான் எம்பிஏ வந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். ஏன்னா இவர் சொல்லிக்கூடிய அந்த வார்த்தை உண்மை, உழைப்பு, உன என்ன என்ன சொல்கிறது, உன்னால் முடியுன்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு ஏற்றது போல தான் அவரோட அது விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து நான் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்கேன். அதுக்கு அவர் நன்றி சொல்லணும்னு வந்தேன். பட் இருந்தாலும் என்னால் உள்ளே போக முடியல.
கிட்டத்தட்ட நாங்கள் ஜெயிச்சு ஒரு உறுதிமொழி அடிக்கிற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி ரொம்ப நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உறுதிமொழியே பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஜாதி மதம் ஒரு இனம் எல்லாமே கடந்து ஒரு நல்ல வழிக்கு ஒரு நல்ல தலைவன் எங்களை கொண்டுட்டு போகிற ஒரு உறுதிமொழியாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம். நாங்கள் ரொம்ப இன்றைக்கி வந்து அவர் தளபதி வந்து கட்சி கொடி ஆரம்பித்து இன்றைக்கி உறுதிமொழி எங்களை ஏற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சு அவர் சட்டம் அவர் முதலமைச்சராக எங்களை உறுதிமொழி ஏற்க வைக்கிற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி ஒரு முன்னோட்டமாக தான் நாங்கள் அதை பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த வகையில் மாற்றாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்? ஒரு வே- அப்படி என்ன என்ன மாற்றத்தை செஞ்சிருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நினைக்கிறோம் இல்லை, என்ன செய்ய போகிறோன்றது கேளுங்க. சிறப்பாக செய்வோம்ன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு நட்பணி இயக்கமாக இருக்கும் போதே நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம் முப்பது வருஷமாக. இன்றைக்கி வந்து ஒரு கட்சின்னு ஆரம்பிக்கும் போது அதுக்கான வேலைகள் நாங்கள் சிறப்பாக செய்வோன்றது எங்களுக்கு மேலே நம்பிக்கை இருக்குது. மக்கள் மேலே இருக்க நம்பிக்கையும் எங்கள் மேலே வச்சுக்கிற நம்பிக்கையும் நாங்கள் சிறப்பாக செய்வோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்?
வெறித்தனமா இருக்கும். அவர் இதுல சொல்ல போனா வெறித்தனமா இருக்கும் அரசியல். இப்பவே பாத்துக்கங்களேன் எவ்வளவு இடையூறு பண்றாங்க. இது பண்ண வேணாம், அதை பண்ண வேணாம், இங்க வைக்க வேணாம், மாநாடு இங்க வைக்க வேணாம். இப்ப ஐநூறு பேருக்கு ஐந்தாயிரம் பேருக்கு பர்மிஷன் கேட்டாங்க, நாங்க தரமாட்டேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்னன்னா இப்ப இதுல இவ்வளவு கூட்டத்தை காட்டிட்டாக்கா அவங்களுக்கு எதிர்ப்பா இவ்வளவு பேருக்கு அவங்களுக்கே பயம் வந்துருச்சு.
இப்போ பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க. இதை பார்த்து பயப்படுறதுனால அவங்க அந்த பர்மிஷன்லாம் கொடுக்காம தட்டி கழிக்கிறாங்க. நீங்க என்ன தான் கொடுக்கலாம், நாங்கள் கண்டிப்பா இருபத்தி ஆறு வரோம்னு சொல்லிட்டுமே, இனிமே இதெல்லாம் தடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து தமிழகத்துக்கே ஒரு விடியலை ஏற்படுத்துகிற ஒரு மாற்றமா இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏற்கனவே உள்ள எந்த அரசியல் கட்சிகள் மாதிரி நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்ண விரும்பல. ஏன்னா தளபதியாரோட கோட்பாடே வந்து பிறப்பால் அனைவரும் சமம். எங்கள்கிட்ட ஜாதி, மதம், இனம், பாலினம், அதாவது எந்த வேறுபாடுகளையும் கடைந்து ஒற்றுமையோட நாங்கள் வாழணும் அப்படிங்கிற எங்கள் தளபதியார் விரும்பியிருக்காங்க. இதை நாங்கள் மட்டும் அல்ல, தமிழ்நாடே இதை தான் எதிர்பார்க்கு. எல்லா ஜாதி மதங்களையும் கடந்து நாங்கள் ஒரு அரசியல் ஆட்சி செய்வோம் அப்படிங்கிறத இத்தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணாதான் அது தலைவர் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறது தான் வந்துட்டு அது ஒரு கட்சியினோட கொள்கைக்கு வந்து அர்த்தமே அதுதான்.
அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பலமான ஒரு விஷயம், அ அதனால அந்த யானை வச்சுருப்பாங்க. வாகைப்பூவோட விஷயம் வந்து பல அரசர்களுக்கு வந்து வெற்றிக்காக போட்ட ஒரு ம பூ அது. நம்மளாம் அதை என்ன பண்ணியிருப்போம், கையில் வச்சுன்னு விளையாடின்னு அப்படி இருப்போம், அதை பற்றி தெரியாது. ஸோ இனிமேல் அந்த பூவோட வேல்யூவை பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
யானை வந்து யானைக்கு பலம் அதிகம்னு சொல்லுவாங்கன்னா, அதே மாதிரி வந்து தளபதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு அதிகம் அவருக்கு. அதே மாதிரி எங்களுடைய எங்கள் எங்களை மாதிரி ரசிகர்கள், எங்கள் மகளிர் அணி பொறுப்பாளர் எல்லா இடத்த எல்லாத்தோட பவரையும் வச்சு தான் வந்து யானையினோட பலத்தை காமிக்கிறது. அந்த அதுதான் யானை போட்டுப்பாரு நினைக்கிறேன்.
அந்த காலத்தில் ப அது வந்துட்டு பழைய பழைய ராஜாக்கள் வந்துட்டு வெற்றிக்கான ஒரு மலராக அதை யோ யோசிச்சு வச்சுருந்தாங்க. அதுதான் அதுக்கான மலர் தான் அது. நாங்கள் வந்துட்டு வெற்றி வச்சு தான் நாங்கள் வெற்றி பெறணும்னு அவசியம் இல்லை. அந்த வெற்றி மலரை வச்சு தான் நாங்கள் வெற்றி பெற போகிறோம்னு இல்லை, அவர் வந்தாலே வெற்றி தான். அதனால தமிழக வெற்றி கழகம்.
பலம்னாலே நம்ம யானையை தான் சொல்லுவோம் சாதாரணமாக. ஆனால் ஒரு யானை பலத்தையும் நம்ம சொல்லும்போது இதில் எங்கள் தளபதியார் வந்து இரண்டு யானை பலத்துக்கு சமமாக அவங்கள ஒப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் இதில் பார்க்குறோம். வாகை மலருங்கிறது பண்டைய காலத்தில் வந்து ஒரு வெற்றியின் சின்னம். அதாவது அரசர்கள் வெற்றி பெற்று வரும்போது வாகை மலர் சூடி வருவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு எங்கள் தளபதியார் வாகை மலரை வந்து இந்த கட்சி கொடியில கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே தளபதியாருக்கு நாங்கள் வாகை மலரை நாங்கள் கண்டிப்பாக பரிசளிப்போம்.
மிகப்பெரிய போர் தான் இது. அந்த போர் அடக்கிறது ஆதி காலத்தில் பயன்படுத்தின யானை மாதிரி ஒரு யானை பலத்தோட ஒரு கொடியில் வந்து தளபதி அதுக்காண்டு விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி மாநாடப்பை தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, அதை எங்களுடைய யானை பலத்தோடு நாங்கள் இந்த போரில் வந்து சந்திக்க போகிறோன்றது தான் தளபதி சொல்ல வர கருத்தாக நாங்கள் அதை பார்க்குறோம். ஆதி தமிழர்கள் ஆதி காலத்தில் குழந்தைங்க விளையாட போகும்போது வாகை சூடி வா மகனேன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். எல்லாமே நாங்கள் வந்து ஒரு வெற்றி வாகை பூவான்னு பார்க்குறோம். யானை பலத்தில் வந்து போரில் சந்திக்கிற ஒரு ஒரு பலமான்னு பார்க்குறோம். இதெல்லாம் வந்து தளபதி வந்து எங்களுக்கு வந்து ஒரு சொல்லாமல் வந்து இந்த இந்த கொடியில் இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ நடித்தோம் போனோன்னு இல்லாமல் மக்களோட மக்களாக ரத்த தான முகாமாக இருக்கட்டும், கண் சிகிச்சை முகாமாக இருக்கட்டும், அன்னதானம், தொடர்ந்து பல நலத்திட்ட உதவிகளை வந்து முப்பது வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்படி செய்யும் போது மக்கள் மத்தியில் வந்து எங்கள் தலைவர் அவர்களுக்கும் எங்கள் தலைவரை நேசிக்கிற எங்களுக்கும் வந்து நல்ல மதிப்பு இருந்தது. அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதால எங்கள் தளபதி அவர்கள் எங்கள் எனக்கோசம் கஷ்டப்பட்டவங்க அப்படியே இருந்துடக்கூடாது, அவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றதுக்கோசம் எங்கள் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அதுக்கான கொடியை அறிவிச்சு அறிவிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தமிழக வெற்றி கழகத்தில் அண்ணா இருபத்தி ஆறில் வந்து உட்கார்றது கன்ஃபார்மு. அதுக்கு இவ்வளோ ரசிகர்கள், இவ்வளோ மக்களோட ஆதரவு என்றைக்குமே உங்களுக்கு இருக்கும். நம்ம தளபதி அண்ணா தான், வேறு யாருமே கிடையாது. இது வரைக்கும் பண்ணாத ஆட்சி, குடும்ப ஆட்சி பார்த்துருப்பீங்க. அவங்க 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 அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஆட்சி அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க தான் பார்த்துருப்பீங்க. எங்களோட தளபதி ஆட்சி மக்கள் ஆட்சி, எங்களுக்காகவே வாழ போகிற ஒரு ஆட்சி. இனிமேல் தரமாக இருக்கும். எங்களோட எங்கள் தைரியமாக எங்கே வேணால் போகலாம் வரலாம். இனிமேல் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு முழுமையாக இருக்குது. தளபதி தான் வரணும், தளபதி தான் வருவாங்க.
அவர் நடிகர்ன்றதோட அவர் இயல்பாக நல்ல மனிதர், எல்லாருக்கும் நல்லது பண்றவர். நடிகர்ன்றது அடுத்த விஷயங்க. அவர் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. எங்களுக்கு தெரியும். ஒரு நாளாக நாங்கள் அவர் மக்கள் இயக்கத்துல இருக்கனால எங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு பண்ணியிருக்காரு. இப்ப கட்சின்னு ஆரம்பிச்சதுனால உங்களுக்குலாம் தெரிய வருது, அவ்வளவுதான். அவர் உங்களுக்குலாம் தெரியாம நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதனாலதான் அவர் முடிஞ்ச அளவுக்கு வரணும்னு எங்களோட விருப்பத்துல தான் வந்திருக்காரு.
இப்போ வந்து அவர் இதுக்கு வரணும்னு அவசியமாக கிடையாது. இரநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடித்தாலே போதும். அந்த பணத்தை விட்டுட்டு எதுக்காக அவர் இதுக்கு வரணும்னு முதல் தாட் அதை யோசிச்சாலே இதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசனே. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன், இந்த இந்த நிலைமை எனக்கு இருந்தால் போதும், நான் இதுக்கு மேலே நான் மக்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாருல, அதை நம்ம வரவேற்போம். அதை வரவேற்கணும்னு நாங்களும் நினைக்கிறோம். அது மாற்றத்தை அவர் இதிலே நடிச்சுன்னு இருக்கிறப்பவே இவ்வளோ நல்லது பண்ணுறவர் நம்மளுக்காக வந்தால் நம்மளுக்காக இன்னும் நல்லதை பண்ணுவார் நாங்கள் நம்புகிறோம். அதனால கண்டிப்பாக வரவேற்போம்.
இனி மக்களுக்கு என்ன தேவை நினைக்கிறீங்க? மக்கள் என்ன தேவை? நம்ம நல்லா இருக்கணும், ப- ப- பண வருமானம் இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நல்ல தொழில் இருக்கணும், வேலை வாய்ப்புகள் இருக்கணும். அதெல்லாம் தளபதி உருவாக்கி தருவார். ஏன்னா நாங்கள் வந்து ஃபீல்டில் இல்லாமல் நாங்கள் ரசிகர் மன்றமாக இருக்கிறப்பயே பல நலத்திட்ட உதவி பண்ணிக்கிறோம். சொந்த காசு போட்டு என் தளபதிக்காக பண்ணிக்கிறோம். அப்படி இருக்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்து நாங்கள் ஏன் பண்ண மாட்டோம்? ஒட்டு வா வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் பண்ணுவோம்.
விஜய் அண்ணன் இருக்கும்போது நாங்கள் சாதாரண ரசிகராக ஒரு தொண்டனாக நாங்கள் வந்து அவருக்கு வந்து இருபது வருஷமாக நாங்கள் வந்து அவருடைய படத்தில் அவருடைய எல்லா படத்துக்கும் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணி அவரை கொண்டாடி நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அவரை செலிப்ரேட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மாற்றாக நாங்கள் வந்து அடிப்படை இதுலேருந்து நாங்கள் மேலே வரணும், நாங்கள் கழக ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருக்கக்கூடாது, கழக நிர்வாகிகளாகணும், தொண்டர்கள் ஆகணும்னு சொல்லிட்டு தளபதி கட்சி தொடங்கி எங்களை இந்த அளவுக்கு இவ்வளோ கௌரவப்படுத்தி எங்களை இந்த இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறது பெருமையாக நினைக்கிறோம். எவ்வளோ நம்ம நடிகருக்கு வந்து இருக்கிறாங்க, அவங்க ரசிகர்லாம் காலமே நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்காக போஸ்டர் ஓட்டுவாங்க, கத்துவாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஒரு பலன் அவங்களுக்கு கிடைச்சிதான்னு கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு தான் சொல்லுவேன். இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக நான் கத்தி கத்தி என் தொண்டை வலிக்கு ஏற்ற ஒரு ஒரு மரியாதை தான் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் நிற்கிறது பெருமைப்படுத்துகிறேன்.
ஆனால் அவர் நான் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஃபீல்டு இருக்கேன், நான் தளபதி பார்த்துட்டு இருக்கிறேன், நான் அவர் கூட பயணிச்சுட்டு இருக்கிறேன், நான் மாற்று கருத்து கிடையாது. அவர் வந்து எப்போ பேசினாலுமே நீ நல்லா இருக்கிறியா, குடும்பம் நல்லா இருக்கிற, குடும்பத்தை பாரு அப்படிங்கிற என்னை சொல்கிற ஆட்கள் யாருமே இல்லை கூட சொல்லுவார். அப்பேற்பட்ட ஆள் வந்து கண்டிப்பாக நான் நல்லது எல்லாரும் செய்வார்னு நம்பிக்கை, அவரோட எண்ணமும் அதான். அதாவது இப்போ நடிச்சு படத்தில் இப்போ படத்தில் இரநூத்தி கோடி சம்பளம் எடுத்துக்காரு, இன்னும் பல படம் நடிக்க முடியும், எல்லா நடிக்கிற மாதிரி போக முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் தளபதி வந்து மக்களுக்கு தம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சாதாரணமாக இந்த முகத்தை வந்து ஏற்றுக்கூடிய மக்களை வந்து ஏற்றுக்க வச்சு வெற்றி வாகை சூடி இன்னைக்கு பிளாக் பஸ்டர் பெரிய லெவலில் எங்கேயோ போயிட்டார். இனி அவர்கிட்ட தமிழ் சினிமாவில் யாரும் பெரிய ஆள் கிடையாது, அதான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப அந்த ஃபீ ஃபீல்டை விட்டு போட்டு ஆட்சிக்கு வ மக்களை வராருன்னா மக்கள் எல்லாம் செய்கிறது தான்.
இந்த வகையில திமுக அதிமுக மாற்றாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.
ஆட்சிங்களை பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு காலமாக எப்படி இருக்குது ஆட்சி, ஒரே ஒரு இதாக இருக்குது. புதுசாக ஒரு மாற்றத்தை உருவானா எங்கள் தளபதி தான் வரணும். அதுக்கு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவோம். தமிழ்நாட்டை முதல் இடமா நாங்கள் மாற்றி காட்டுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அதிமுக மாற்றாக எந்த வகையில தமிழக வெற்றி கழகம்?
நாங்கள் எங்கள் வேலையை பார்த்தா அவங்க அவங்க வேலையை பார்த்தா நாங்கள் ஜாலியாக எங்கள் வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம். இல்லை இடையில வந்து நோண்டோம்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
மாநாடு டிலே ஆகிறதுக்கு காரணம் இவங்க தான். அந்த ஆளுங்கட்சி தான் என்ன பண்ணுறாங்க, இடம் கொடுக்க மாட்டாங்க. சேலத்தில் ஃபஸ்ட்டு போய் பார்த்தாங்க, திருச்சியில் பார்த்தாரு தளபதி. இடம் வந்து கொடுக்குறதுக்கு மாநாடு நடத்துறதுக்கு குறைஞ்சபட்சம் நூறு ஏக்கர் மேலே தேவைப்படுது. அந்த இடத்த போய் தளபதி வந்து வாடகை கேட்க சொல்ல ஆளுங்கட்சியில் இருக்க இவங்க வந்து அந்த இடத்த கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓனரை போய் நெருக்கடி கொடுத்து க காலையில் கொடுக்குறேன்றாங்க, ஈவினிங் பார்த்தா இல்லைன்றாங்க. இது மாதிரி சேலம், திருச்சி, மதுரை மாறி மாறி வந்து இப்போ கடைசியில் விக்கிர வண்டியில் நூற்றம்பது ஏக்கரில் மாநாடு சொல்லியிருக்காரு தளபதி சொல்லியிருக்காரு.
எல்லாருக்குமே சலிப்பாயிருச்சு. இப்போ எழுபது வருஷமா இதையே தான் பார்த்துன்னு இருக்கிறோம். மக்களுக்கிடையே வர்றது இதே தான் பார்த்துன்னு இருக்கிறோம். அவங்க சொல்கிறதே தான் சொல்கிறாங்க. ஒரு ஃபேன் கொடுத்துட்றாங்க, மிக்சி கொடுத்துட்றாங்க, ஃபேனை கொடுக்குறாங்க, டிவியை கொடுத்துட்றாங்க. இதை இதை கொடுத்துட்டா அவங்க ஓட்டை நம்ம வாங்கிடலாம், அதுக்கப்புறமா நம்ம எதுவும் பார்க்க தேவையில்ல, போக தேவையில்ல, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நம்ம கேட்க தேவையில்லன்ற மாதிரி ஒரு இமேஜில் இருக்காங்க. அந்த இமேஜையே தளபதி க சுத்தமாக உடச்சிட்டாரு. இனிமே அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் நீங்கள் போடுற ஓட்டு உங்களுக்கானது, அது நீங்கள் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு புரிய வைக்கிறாரு. அதை புரிஞ்சுட்டு மாற்றம் வரணும்னு எல்லாருமே நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த மாற்றம் ஏற்படும் இருபத்தி ஆறில்.
திராவிட திராவிட கட்சி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷம் இருக்கிறோம், நூறு வருஷமாக திராவிட கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த விதமான ஒரு வளர்ச்சி பாதையும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. இப்போ திராவிட கட்சிகள் பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிற நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் சாதாரண ஒரு தெருமுனை பிரச்சாரம் அவங்க கூட்டினா கூட பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கொடுத்து தான் ஆளை கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம தளபதி விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தன்னிச்சையாக தானே முன் வந்து த சொந்த செலவில் பேனர் வைக்கிறது, கட்சி இது நடத்து எல்லாம் பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் திமுக அதிமுக அந்த நிலைப்பாடு இல்லை, முந்நூறுரூவா கொடுத்து தான் கூட்டம்.
இப்போ உங்களுடைய பார்வையில இந்த கூட்டணியா அமையணும், தனிச்சு நிக்கணும்னு?
தனிச்சு நிச்சுன்னு எங்களோட மெஜாரிட்டின்னு ஒன்று இருக்குது, எங்களோட கெப்பாசிட்டின்னு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைவான ஆட்கள் தான் இங்கே போட்டிருந்தாங்க. அப்படி இருந்தும் இங்கே தெரு தெருவாக பார்த்தோன்னா எல்லாமே நம்ம தளபதியோட சொந்தங்கள் தான் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் கூட்டம் கூட்டத்துக்கே இந்த மாநாடுக்கே இடம் இந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏகப்பட்ட பேர் இது தளபதி ரசிகர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பொதுமக்களும் இதில் உள்ள இறங்கி வராங்க. அவங்கள ரொம்ப நாங்கள் வரவேற்று தமிழ்நாட்டை சிறந்த மாநிலமாக மாற்றுறதுக்கு பாடுபடுவோம்.
மாநாட்டில் எவ்வளோ பேர் சார் வருவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
பத்து லட்சம் பேர் நாங்கள் கெஸ் பண்ணி தளபதி இது பண்ணிக்கிறாங்க. அது வந்து இடம் எங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கே பயப்படுறாங்க. இடம் கொடுத்தா தானே தளபதி நாங்கள் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நாங்கள் தகவல் கொடுக்க முடியும். சின்ன இடத்துக்கே நீங்கள் பயப்படுறீங்கன்னா அப்போ நாங்கள் எப்படி மாநாட்டுக்கு இவ்வளோ பேர் நம்ம சொல்ல முடியும்?
உங்களை பார்த்து
கண்டிப்பாக தான் உண்மை. சோசியல் மீடியா நீங்கள் எங்கே பார்த்தாலும் தளபதினு சொன்னாலே ஒரு பயம்தான்.
எங்களை பார்த்து பயப்படுறாங்க.
அது கண்டிப்பாக அந்த மாநாட்டுக்கே இப்போ பார்த்துருக்கலாம். எத்தனை இடங்களை சுற்றி பார்த்தாலும் மாநாட்டுக்கு இடம் கிடைக்க மாட்டுது. அப்போ தளபதி கூட்டம் எவ்வளோ கூட்டம்ன்றது தமிழ்நாட்டுக்கு இப்போ தத்தளிக்குது. மழை வெள்ளத்துல தத்தளிச்சது பார்த்துருப்பீங்க. இந்த மாநாட்டை வந்து இந்த இதில் தத்தளிப்பீங்க, மக்கள் கூட்டத்தை வெள்ளத்தில் தத்தளிப்பீங்க.
இடம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இடம் கிடச்சுன்னா பயம்னு இல்லை, அதை நம்ம வேற என்ன வேணா சொல்லலாம். நம்ம பயம் சொல்லி நம்ம எதிரியாக்கிக்க வேணாம்.
நீங்க இது பண்ண வேணாம், அதை பண்ண வேணாம், எதுவுமே பண்ண தேவையில்லை. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரசிகர்களுக்காக ஃபர்ஸ்ட் இது போடுவாங்க, படத்துல ஃபர்ஸ்ட் ஷோ விடுவாங்க. இப்போ அது சுத்தமாக கிடையாது. இன்னொருத்தருக்கு அதை கொடுக்குறதுன்னா இவருக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? இதெல்லாம் அவருக்கான தடையா அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தடை இல்லை, இதெல்லாம் நாங்கள் வெற்றியா நினைச்சு நாங்கள் வந்துனே தான் இருப்போம் முன்னாடி. கண்டிப்பாக அவர் சிஎம் ஆவார். அது அவங்களுக்கு பதிலடியா அப்போ தெரியும். நம்ம என்னென்ன ப தப்பு பண்ணியிருக்கிறோன்னு அப்போ அவர் கேட்பாரு, அப்போ அவங்க பதில் சொல்லுவாங்க கண்டிப்பா.
சரி,
வாழ்க தளபதி.
தலைவா தலைவா உயிர் உனக்கு தர ஒன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை பாட்டுல சொல்ல, இன்னைக்கு கழக கொடியும் அந்த மங்களகரமா மஞ்சள் இதுவும் தன்னோட கழக தோழர்கள் இதுவரையும் கஷ்டப்பட்டு ரத்த துளிகள் சிந்திய அந்த அந்த ஒரு பாணியிலேயே தன்னுடைய கழக கொடியை அறிவிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் தலைமையில ஆட்சி பண்ணிட்டாரு. இன்னைக்கு பதவி பிரமாணம் மாதிரி உறுதிமொழி அறிவிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுநர் மாளிகையில தளபதி விஜயனை மட்டும்தான் முதல்வராக பதவி ஏற்க போறாரு. அதுக்கு யாரு தடையா இருந்தாலும் தளபதிக்கு உயிர் மூச்சா அன்பால உருவாக்கி இருக்கோம். அன்பு மட்டும்தான் எல்லாமே, வேற எதுவுமே கிடையாது. வெறி கொண்ட வேங்கை போல, பாயும் புலி போல, ஜல்லிக்கட்டு காலை போல தளபதிக்கு அரசியல் பிரச்சாரம் செய்ய நாங்க உயிர் துணியா உயிரை கொடுத்து செய்வோம், மக்களுக்காண்டி செய்வோம், மக்களுக்கு மட்டும்தான் செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் எங்க தளபதி விஜயனை மட்டும்தான். எந்த அரசியல் கட்சியும் தலைவரும் தாண்டி தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் சிம்மாசனத்துல உட்கார வைக்க அனைத்து வேலைப்பாடுகளுமே பண்ணிட்டு இருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் இப்போது வெற்றி கொடி பறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று வெற்றி மாநாடு கூட்டமும் நடக்க போகுது. அதுதான் எங்க தளபதி விஜயனுமே அட்வான்ஸா முடியாத ஒன்றை முடிச்சு காட்டுற ஒரு தலைவர் தான் எங்க தளபதி. சினிமாவில முடிச்சுட்டா சினிமாவில் அவரோட திரைப்பயணம் முடிச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா இனிமேல் மக்களுக்கு தான் அந்த அரசியல் பயணம் இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாரு. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எதிர்பார்த்த வகையிலே அந்த வெற்றி கழக கொடி யானை பலம் கொண்ட வாகை பூவுல மஞ்சள் சிவப்பு நிறத்துல ஏத்திட்டாரு. தொண்டர்கள் அவரோட வாழ்க்கையே எல்லாமே மக்களும் தன்னோட கழக தோழர்களும் சிங்க பெண்கள் மட்டும்தான். இனிமே எங்களை நம்பி வந்துட்டாரு. இனிமே அவரை முதலமைச்சர் சிம்மாசனம் தான் உட்கார வச்சுட்டு தலைவா ஆட்சி பண்ணு தலைவா, நிரந்தரமா நீ மட்டும்தான் தளபதி விஜயண்ணா அப்படின்னு சொல்லாம இன்னைக்கு சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி கழகத்துக்கு வெற்றி நிச்சயம். இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமா ஆணித்தரமா தளபதி அலுவலகத்துக்கு முன்னாடினே சொல்றோம், கெத்த காட்டுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழக தலைவர்னு யாருன்னு தெரியும், கழக தோழர்கள்னு யாருன்னு தெரியும். சிங்க பெண்கள் எப்பவுமே அண்ணா சொன்னதான், என் பின்னாடி அன்பால பண்பால பாசத்தால இருக்கும். என்னுடைய என்னுடைய ரசிகர்கள் கழக தோழர்கள் ஒவ்வொருத்தவங்களும் சிங்க குட்டிங்க சிறுத்தை குட்டிங்க. அரசியல் களம் செய்ய நாங்க வரோம், இனிமே எல்லாம் தள்ளி போலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜயனுக்கு வழியை விட்டு நீங்களே போகலாம். நாங்க இப்ப சொல்றோம், அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுவரை எதனா எட்டு திக்கு திசையிலுமே தளபதி விஜயனை மாதிரி எந்த ஒரு தலைவரும் கிடையாது. அவங்களுடைய கழக தோழர்கள் மாதிரி யாருமே பிரச்சாரமும் பண்ண மாட்டாங்க, ஆட்சியும் நடத்த மாட்டாங்க. ஒவ்வொரு வீடா போய் அவங்களோட குறைகளை கேட்டறிந்து அவங்களுக்கு என்ன தேவை அந்த இடத்துல பண்ண கொடுக்கிற ஒரே கழகம் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு இளைஞர் பற்றாலும் யாராலும் பட்டி தொங்கி பட்டி தொட்டி எங்கேயுமே மக்கள் மனசுலையும் குழந்தைகள் மனசுலையும் முதியோர்கள் மனசுலையும் தளபதி விஜய் மட்டும்தான். ஏன் ஜெயிக்க மாட்டார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருமே பண்ணாத ஒரு வெற்றியை இந்த வெற்றி கழகம் அடையதான் போகுது. கட்சி ஆரம்பிச்ச உடனே இரண்டு ஆண்டு காலத்திலே ஒரு எந்த இதுவரையும் கடந்த அரசியல்வாதி யாருமே பண்ணாத ஒரு சாதனையை எங்க தளபதி முறியடிப்பாரு. இன்னைக்கு சினிமாவில பிடிச்சி காட்டிட்டாரு, திரும்ப அரசியல்லையும் என்னால சாதனை பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்னு காட்டிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் வருங்கால தமிழக முதல்வர், நிரந்தர முதல்வர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் பதவி ஏத்துட்டா காலம் ஃபுல்லா தளபதி விஜய் மட்டும்தான் முதலமைச்சர். அந்த மாபெரும் மக்கள் வந்து எப்பவுமே தளபதிக்கு பலமா இருக்க மக்கள் எல்லாமே மன்னர்கள். அந்த மன்னர்கள் இருக்கக்குள்ள எங்க தளபதியை ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் அசைச்சியும் பார்க்க முடியாது. எவன் தடுத்தோம் எங்க அண்ணன் ரூட்டு மாறாதப்பா, எங்க தளபதி சிங்கம்பா, சீண்டாதப்பா, இனிமே அரசியல் காலம் எல்லாமே அதிரும்பா, பதறும்பா, செதறும்பா. தளபதி மட்டும்தான்ப்பா முதலமைச்சர். நன்றி, வணக்கம். தளபதி வாழ்க, தளபதி வாழ்க.